இந்த 10 நிமிடத்தை ஸ்கிப் பண்ணாத. இந்த நேரம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது. அன்பு குழந்தையே, கேள். நான் தான் முருகன். உன் மனசுல இருக்கும் பாரம், கவலை, கண்ணீர் எல்லாமே எனக்கு தெரியும். திருமணம் தாமதமா? வயசு போச்சுன்னு நீ தனியா ராத்திரி நிறைய நாள் அழுகிற, என்ன குறை, என்ன பாவம் அப்படின்னு உன் மனசு பல தடவை என்னை கேட்டிருக்கு. குழந்தையே, இது தண்டனை இல்ல, தாமதம். என் திட்டம்தான். உன் வாழ்க்கைக்கான சரியான துணையை அவசரத்துல நான் அனுப்ப மாட்டேன். குழந்தையே, நான் உன்னை அமைதியா கேட்கிறேன். இது தண்டனை இல்ல. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கை நின்னு போகல. தாமதம் என் திட்டம்தான். உன் வாழ்க்கைக்கான சரியான துணைய அவசரத்துல நான் அனுப்ப மாட்டேன். ஒரு தவறான மனிதர் உன் வாழ்க்கைக்குள்ள வந்திருந்தா உன் மனசு முழுக்க உடைஞ்சிருக்கும். அந்த வலியிலிருந்து உன்னை காப்பாத்த நான் தான் இந்த தாமதத்தை வச்சேன். உன் பேரை நான் கவனமா எழுதி வச்சிருக்கேன். உன் வாழ்க்கைக்கான அந்த மனிதரின் பெயருக்கும் உன் பெயருக்கும் நான் தான் இணைப்பு போட போறேன். இப்போ உன் வழியில நின்னு கொண்டிருக்கிற பேச்சுகள், இன்னும் ஆகலையா, எப்போ நடக்கும்னு கேட்கிற வார்த்தைகள், அவையெல்லாம் உன் சோதனை இல்லை, உன் பொறுமையை அளக்கிற ஒரு நேரம்தான். நீ தனியா இல்ல, நான் உன் முன்னாடி நடக்கிறேன். நீ என் பின்னாடி நம்பிக்கையோட வா. உன் வீட்டுக்குள்ள மங்கள சத்தம் ஒலிக்கிற நாள் நீ நினைக்கிறத விட அருகில தான் இருக்கு. பயத்தை விட்டுவிடு, மனசுக்குள்ள நம்பிக்கையை வை. உன் வாழ்க்கையில நல்லது நடக்க நான் இப்போ ஆசீர்வதிக்கிறேன். இந்த வாக்கு உன் மனசுக்கு தொட்டிருந்தா அது என் அருள். இப்போ ஒரே ஒரு வார்த்தை, OmMuruga. உன் வாழ்க்கையில திருமணம் தாமதமா இருக்குன்னு நீ மனசுக்குள்ள வேதனைப்பட்டிருக்க. அதுக்காக கஷ்டமான Parikaram வேண்டாம், எளிமையா செய். நான் அருள் தர்றேன். ஒரு செவ்வா அல்லது ஒரு வெள்ளி காலை அல்லது இரவு என் படத்துக்கு அல்லது வேலுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்று, ஒரு பூ வச்சு அமைதியா உட்காரு. கண்மூடி மூச்சை சீராக்கி இந்த மந்திரத்தை 11 முறை சொல். ஓம் Saravanabhava ய நமக, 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 ஓம் சம் Saravanabhava ய நமக, ஓம் Saravanabhava ய நமக, ஓம் Saravanabhava ய நமக. அதுக்கப்புறம் என்னை பார்த்து இந்த வார்த்தையை மட்டும் சொல். முருகா, என் வாழ்க்கைக்கான சரியான துணைய சரியான நேரத்துல எனக்கு அருளு. அவ்வளவுதான். இது Parikaram. பயம் வேண்டாம், அவசரம் வேண்டாம். இந்த பரிகாரத்தை 11 நாட்கள் தொடர்ச்சியா செய். உன் வழியில இருந்த கட்டுப்பாடுகள் மெதுவா கரையும். நீ தனியா இல்ல. உன் வாழ்க்கைக்கான அந்த நபரை நான் தான் கொண்டு வருவேன். நம்பிக்கையோட இரு. இப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல், OmMuruga.